ஹாமில்டனிலிருந்து வென்கூவர் நோக்கி புறப்பட்ட போர்ட்டர் எயர்லைன்ஸ் விமானம் 483 ரெஜைனா சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விமானம் உள்ளே புகை வாசனை உணரப்பட்டதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரெஜைனாவில் தரையிறக்க முடிவு செய்யப்பட்டதாக போர்டர் எயர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. புகை எதுவும் தென்படவில்லை என்றாலும் விமான கேபினில் புகை வாசனை இருந்ததால் விமானிகள் ரெஜைனாவில் தரையிறக்க முடிவு செய்தனர் என விமான நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ரெஜைனா விமான நிலையம் மற்றும் அவசர சேவைகள் உடனடியாக அவசர நடவடிக்கையை ஆரம்பித்ததாக விமான நிலைய அதிகார சபை தலைவர் ஜேம்ஸ் போகஸ் தெரிவித்தார். விமானிகள் அவசர நிலை அறிவித்ததை அடுத்து எங்கள் குழு உடனடியாக பதிலளித்தது. விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது என்று அவர் கூறினார். விமானத்தில் மொத்தமாக 91 பயணிகள் இருந்ததுடன் அவர்கள் அனைவரும் விமான நிலைய கட்டிடத்திற்குள் பாதுகாப்பாக நகர்த்தப்பட்டனர். பயணிகள் இன்று இரவு ஹோட்டல்களில் தங்கியிருக்கின்றனர். நாளை மற்றுமொரு விமானத்தில் வான்கூவருக்கு பயணிக்கலாம் என போர்டர் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார்.